உங்கள் வீட்டில் தோட்டத்தில் கரையான் இருக்கா? கவலையை விடுங்க, இந்த டிப்பை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் ஒரு சில டிப்பு செஞ்சு காட்டியிருக்கிறேன், செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நம்ம நம்ம வீட்டில் இருக்கிற கரையான், நம்ம தோட்டத்தில் இருக்கிற கரையான் வந்து நம்மளுக்கு கண்ட்ரோல் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா?
கரையான் அரிச்சிருந்துச்சின்னா இந்த மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம கண்கூட நம்மளுக்கு தெரியும். நம்ம வந்து துடைக்கும் போது கொள்ளும்போது நம்ம பார்த்தலாம். அதனால தான் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து கபோர்டு, அலமாரி, பீரோவுடைய கதவுகள் எல்லாமே நம்ம வந்து துடைக்கணும், கொள்ளணும். துணிகளை திருப்பி நம்ம அடுக்கணும். அப்போ வந்து நம்மளுக்கு கரையான் வந்து ஏறி இருந்தால் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். வெளியே இருந்து தான் வரும், பூமிக்குள்ளே இருந்து நம்மளுக்கு கரையான் வந்துடும். ஓகேயா? அந்த மாதிரி இந்த மாதிரி கதவுலாம் உங்களுக்கு நிற நிறன்னு மண் மாதிரி இருக்கும். அப்புறம் நீங்கள் கபோர்டை திறந்தீங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு வாடை வரும். ஒரு ஒரு மாதிரியாக கப்புன்னு ஒரு ஒரு வாடை வரும். அது அதெல்லாம் இருந்துச்சுன்னா நீ கரையான் இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி நம்ம இங்கே துடைக்கும் போது நிற நிற மண்ணாக இருந்துச்சுன்னா சரி கரையான் வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குள்ளே இதை நீங்கள் செஞ்சுருங்களேன். உங்களுடைய கபோர்டு, உங்களோட அறம் அலமாரி, உங்களோட நிலை, உங்களுடைய கதவுகள் எல்லாமே பாதுகாக்கலாம். இப்போ அதுக்குள்ளே டிப்பை பார்க்கலாமா? நம்ம வீட்டு தோட்டத்தில் இருந்து வந்த கரையான் தான் இது. அதுமாதிரி பக்கத்து வீட்லேயும் இருக்கும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே எல்லாமே கரையான் தான் நம்ம வீட்டுகளில் எல்லாம். அதனால் நம்ம வந்து ஜாக்கிரதையாகவே இந்த இதுகெல்லாம் செஞ்சுக்கிறது செஞ்சுக்கிறோம் நாங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு டிப்பாக நம்ம யூஸ் பண்ணுறது வந்து இது வேப்பெண்ணெய். வேப்பெண்ணெய் உங்களுக்கு தக்கன கா கப்போ இல்லை ஒரு ஒரு கரண்டியை எடுத்துக்கிறங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து பீரோ பீரோவுடைய கதவு, நிலை, அதுக்கப்புறம் கபோர்டுடைய கதவு, அதுகளெல்லாம் நீங்கள் தடவிடுங்க. அந்த ஓரம் நிலையெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லா ஒரு துணியை வச்சு நல்லா நல்லா அந்த எண்ணெயை நல்லா முக்கிக்கிட்டு நீங்கள் வந்து எல்லா இடத்துலையுமே தொடச்சிருங்களேன். ஓகே, டிஷ்யூ பேப்பராக இல்லை அது இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மண்ணெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் கரையான் ஏறி இருக்கிறது. அதில் நீங்கள் தொடச்சி விட்டுட்டு நீங்கள் அந்த எண்ணெயை அப்ளை பண்ணுங்களேன். உங்களுக்கு வந்து கரையான் வந்து அந்த இதில் வந்து ஏறாது. இந்த மாதிரி மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி எண்ணெயை வந்து இந்த ஏறுற இடத்துலலாம் தடவிட்டீங்கன்னா அந்த வாடை, அந்த கசப்புக்கு வந்து கரையான் வந்து உங்களுக்கு வராது. நம்மளுடைய கபோர்டு, அலமாரி, நம்மளுடைய நிலை, கதவுகளும் நம்ம பாதுகாக்கப்படலாம். அவ்வளோதான். ஓகே, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு இது நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம். நீங்கள் கதவுலாம் தடவலாம், அதெல்லாம் நல்லா நல்லாவே இருக்கும், நல்லா வலுவலுப்பாக இருக்கும். ரெண்டாவது நம்மளுக்கு கரையான் பூச்சி வேறு எந்த பூச்சியுமே நம்மளுக்கு வந்து வராது. கரையான்னு வரும், இன்னொரு கருப்பு கரையான்னு வரும். இந்தியாவில் இருக்கிற வீட்டில் கூட நம்மளுக்கு கருப்பு கரையான் கூட இருக்கும். அதுக்கும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கிறலாம். ஓகே, அந்த மாதிரி நம்ம நேச்சுரலாக இருக்கிற பொருள் வேப்பெண்ணெய் மட்டும் கடையில் வாங்கி வச்சுக்கிறோங்க. நம்ம செடிகள் வச்சுருக்கிறவங்களுக்கு வேப்பெண்ணெய் கண்டிப்பாகவே நம்ம வீட்டில் வச்சுருப்போம். ஏன்னா பூச்சி விரட்டியாக செய்வோம். அதில் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் மாதிரி நீங்கள் கதவுலாம் தடவி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கரையான் அரிப்பு உங்களுக்கு வராது. அதுக்கு தான் நம்ம கபோர்டெலாம் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஈர துணியை வச்சு கொஞ்சம் தொடச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு துடைக்கலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அந்த மணல் மணலாக லேசாக இருக்கும். அந்த தரையில் இரு தரையை துடைக்கல கூட நம்ம கபோர்டு கீழே கல்லில் கல்லை த துடைக்கல கூட நம்மளுக்கு வந்து லேசாக மணலாக இருக்கும். அதை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம், சரி இது கரையான் அரிப்பு தான் அப்படின்னு டக்குன்னு நம்ம என்ன செய்யணும், கரையானுக்குள்ளே ஒரு இதை செஞ்சிடணும். இல்லைன்னா நம்மளுடைய அந்த கீழே இருந்தால் உற்பத்தி ஆகும்ப்பா. அதனால் நீங்கள் கீழே கீழே துடைக்கலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்புறம் கதவை துடைக்கும் போது உங்களுக்கு மேலே அப்படியே லாவுச்சு அப்படின்னா அந்த ஓரமெல்லாம் அப்படியே இருக்கும். அதிலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, அந்த மாதிரி செஞ்சுக்கிறோங்க.
டிப் நம்பர் ரெண்டு, இது வந்து நம்மளுக்கு எந்த இடத்துல கரையான் இருக்குன்னு தெரிஞ்ச இடத்துல நீங்கள் தொளிச்சு விட்டீங்கன்னா உங்களுக்கு வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கரையான் வந்து அப்படி அப்படியே நாளாக நாளாக போயிடும்.
எலுமிச்சை சாறு எடுத்துக்கிறோங்க. ஒரு கரண்டி எலுமிச்சை சாறு, ரெண்டு கரண்டி வினிகர், அப்புறம் நூறு மில்லி தண்ணி. இதை வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றி உங்களுக்கு எந்தெந்த இடத்துல கரையான் வந்து தரையில் இருந்து வெளியாகுதோ தரையிலலாம் நீங்கள் தாராளமாக இதை தெளிச்சு விடலாம். இயற்கை வந்து கீழே இருந்து தான் அப்படியே வருவாங்க. ஓகே, இப்போ பக்கத்து வீட்டில் மருந்து அடிச்சிட்டாங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஓடி வந்துடுவாங்க. அந்த மாதிரி வர்ற நேரத்தில் நம்ம வந்து செஞ்சுக்கிறோம். ஏன்னா கரையான் ஏரியா நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இதை கண்டிப்பாக நம்ம செஞ்சுக்கிறோம். இது வந்து எதனால் வருது அப்படின்னா, ஏற்கனவே வீடு கட்டும்போது மரங்கள் அதெல்லாம் போட்டு அவங்க வந்து மண்ணை மூடி வீடு கட்டினதுனால அது நம்மளுக்கு வந்து கரையான் அரிப்பு இருக்கத்தான் செய்யும். ஒரு தென்னை மட்டை விழுந்தாலே அதில் அவ்வளோ கரையான் அரிக்குதுப்பா, அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி உள்ள பிரச்சனை இருக்குது. நம்மளுக்கும் தோட்டத்தில் இருந்து வரும், அப்புறம் பக்கத்து வீட்டில் இருந்து நம்மளுக்கு வரும் கரையான். பக்கத்து வீட்டு மதில் நம்ம மதில் ஒரே மதில் தான், அதனால் அது வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்மளுக்கு சில நேரத்தில் நிலையெல்லாம் அரிக்கிறதே தெரியாது. கை வச்சா லபக்குன்னு கை அப்படியே உள்ளுக்கு போகும், பார்த்தா அவ்வளோ கரையாக இருக்கும். அந்த மாதிரி தூறுகளில் இந்த நிலத்தூர், நிலையுடைய அடி கீழே, அப்புறம் க அதிலலாம் நீங்கள் போட்டுக்கிறணும். இயற்கை கீழே இருந்து அது உற்பத்தி ஆகும். அதனால் கீழே முதல்ல கண்ட்ரோல் பண்ணிடணும். தரையை தரையை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரையான் வர்றதை நீங்கள் தடுத்துக்கிறலாம். அதுக்கப்புறம் தான் அது வந்து மேலே ஏறும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகேயா?
ஒரு சில நேரத்தில் கம்போஸ்ட் உள்ளுக்கெல்லாம் நம்மளுக்கு கரையான் இருக்கும். அந்த இடத்துல இந்த மாதிரி தொளிச்சு விட்ருங்க. இல்லை உப்பு, தூள் உப்பு இருந்தாலும் நீங்கள் தூவி விடுங்களேன், அது ரொம்ப நல்லது. அப்புறம் அந்த ஓரத்துலலாம் நம்மளுக்கு வந்து கரையான் இருந்து என்ன செய்யும், அப்படியே அப்படியே இந்த பக்கம் ஷிஃப்டாகி என்ன செய்யும், உள்ளுக்குள்ளே மரம் அலமாரி வச்சோம்னா அதில் லாவிடுவாங்க. அதெல்லாம் கவனமாக இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்தால் தான் நம்ம பொருளை காப்பாற்ற முடியும். கரையான்கிட்ட இருந்து நம்ம பொருளை காப்பாற்றுறது பெரிய ஒரு ரிஸ்க்கு தான் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் கிராம்பு, இந்த மாதிரி ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு கிராம்பு எடுத்து, இந்த அளவுக்கு உள்ளது நாலு மடங்கு எடுத்துக்கிறணும். அப்போ ரெண்டு கரண்டி நீங்கள் கிராம்பு எடுத்துக்கிறணும். எடுத்து என்ன செய்யுங்க, மிக்சியில் வந்து நல்லா தூள் பண்ணிக்கிறங்க. ஒரு ரெண்டு சுற்று சுற்றினாலே உங்களுக்கு நல்லா தூளாயிரும். இதெல்லாம் காரத்தன்மை உள்ளது. இது வந்து நம்மளுக்கு கரப்பாம்பூச்சி, பல்லி, கரையான், மூட்டைப்பூச்சி எல்லாத்துக்குமே இது வந்து சரியாக வரும். ஓகே, இப்போ நம்ம வந்து கரையானுக்குள்ள மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது நீங்கள் வந்து கரப்பாம்பூச்சியாக இருந்தாலும் நீங்கள் வந்து இது பண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடலாம், இல்லை பஞ்சில் தொட்டு வைக்கலாம். அதுக்கப்புறம் பல்லிக்கு நீங்கள் செய்யலாம், எல்லாத்துக்குமே செய்யலாம். ஓகே, மூட்டைப்பூச்சி கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். உங்கள் வீட்டில் மூட்டைப்பூச்சிலாம் அதிகமாக இருந்தால் நீங்கள் இதை செஞ்சுக்கலாம், அந்த இந்த கிராம்பு. அப்புறம் செடிகள் உங்களுக்கு பூச்சி தொல்லையாக இருந்தால் கூட இந்த அளவுக்கு போடக்கூடாது. ஒரு பத்து கிராம்பை வந்து நல்லா இடித்து அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். உங்கள் செடிகள் பூச்சி தொல்லை தொல்லையாக இருந்தால் போயிடும். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடலாம். பாட்டிலில் ஓட்டை போட்டுக்கிட்டு இது பண்ணலாம். ஸ்ப்ரே பாட்டிலில் செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம். ஸ்ப்ரே மட்டும் நல்லா ஒர்க் ஆகுதான்னு மட்டும் பார்த்துக்கிட்டு செஞ்சுக்கிறேன். நீங்கள் பல்லி தொல்லை, கரப்பாம்பூச்சி தொல்லை, மூட்டை பூச்சி, மெத்தை புல் மெத்தையிலலாம் ஓரத்தில் மூட்டை பூச்சி இருக்கும், அதுக்கெல்லாம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ஓகே, இப்போ எனக்கு இந்த இடத்துல வந்து கீழே வந்து கரையான் உற்பத்தி ஆகும். ஏற்கனவே தொடச்சி இந்த மாதிரி உள்ள டிப்பு இதெல்லாம் செஞ்சாச்சு. இந்த இடத்துல நம்மளுக்கு உற்பத்தி ஆகும். அது வந்து ஆனால் நம்ம நம்ம கபோர்டை வந்து காப்பாற்றியாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து அடிக்கடி தொடச்சிக்கிட்டு இருக்கனால நம்ம கவனித்து செஞ்சாச்சு. இந்த இடத்துல ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து கரையான் உற்பத்தி ஆச்சு நம்ம கபோர்டு உள்ளுக்கு. ஓகே, நம்ம கிச்சன் கிச்சனில். அதுக்கப்புறம் உப்பு, இது ரொம்ப சிம்பிளானது. ஆனால் என்ன, வீட்டுக்குள்ளே இதை நம்ம தூவ முடியாது. வெளியில் நம்மளுக்கு எந்தெந்த இடத்துல கரையான் இருக்குது நம்மளுக்கு தெரியும்ல, அந்த இடத்துல தூவி விடலாம். இது நான் உங்களுக்கு காட்டுறது கொஞ்சோண்டு தான் காட்டுறேன். நாங்கள் என்ன செய்வோம், ஒரு மூட்டை வாங்கிடுவோம். ஐம்பது கிலோ கல் உப்பு வாங்கி எல்லா இடமும் வீட்டை சுற்றி தூவி விட்டுறது கல் உப்பை. அப்போ நம்மளுக்கு இந்த கரையான் வந்து கொஞ்ச நாளைக்கு வ வராதுல்ல, வீட்டுக்குள்ளே பரவாது. அப்புறம் இந்த மாதிரியே மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வாங்கி வாங்கி தூவி தூவி விடுவோம். அந்த மாதிரி மரத்துக்கெல்லாம் போட்டு விடணும். அந்த உப்பு தூவுறனால விஷப்பூச்சியெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வராதுப்பா. சரியா? அந்த மாதிரி செஞ்சுக்கிறோங்க. வந்து கெமிக்கல் மருந்தும் உங்களுக்கு என்ன மருந்து நான் யூஸ் பண்ணேன்னு உங்களுக்கு சொல்கிறேன். அது மரத்துக்கு தூரு கூட நீங்கள் கலந்து ஊற்றலாம். ஒரு ஒரு மரத்துக்கு கீழே தூரு கீழே நம்ம எப்படி பார்த்தாலும் ஒரு கிலோவுக்கு தக்கன உள்ள கல் உப்பு நம்ம தூரிலலாம் போடுவோம். இல்லைன்னா மரத்தையே சாய்ச்சிருது. ஒரு மரம் வளர என்ன பாடு, ஆனால் ஒரு மரத்தையே சாய்ச்சிருது. இதுதான்ப்பா கெமிக்கல் மருந்து. சின்ன பட்டல் பத்து வெள்ளி, பெரிய பட்டல் இருபது வெள்ளிக்கு ஆன்லைனில் கூட நீங்கள் வாங்கிக்கிறலாம். வாங்கி ஒரு மூடியில் வந்து ஒரு ஒரு லிட்டர் தண்ணியை கலந்து மரத்துக்கு கீழே ஊற்றலாம். உங்களுக்கு எந்தெந்த இடத்துல கரையான் இருக்கோ அந்த இடத்துல ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ரொம்ப கரையாக இருந்தால் திக்காக ஒரு இடத்துல அப்படியே ஊற்றி விடலாம். உங்களுக்கு நிலையல் நிலையல் ஓரத்துலலாம் நீங்கள் ஊற்றி விட்டீங்கன்னா உங்களுக்கு கரையெல்லாம் இருந்தால் அப்படியே புழு புழு புழுன்னு உங்களுக்கு கொட்டிடும். ஓகேயா? கண்டிப்பாக செஞ்சுக்கிறங்க. இந்த கெமிக்கல் மருந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் என்ன சரியான வாடையாக இருக்கும், மாஸ்க்கு கண்டிப்பாக போட்டுக்கிறணும். ஆனால் இது நல்லாவே ஒரு ஒர்க் அவுட் ஆகும் இந்த அந்த கரையானுக்கு இது. ஓகேயா? நம்ம வந்து வீடு ரெனோவேஷன் பண்ணையிலே வீட்டுகளுக்கு எல்லாம் ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரே அடித்து விட்டுட்டோம். ஒரு ஒரு ஓட்டை ஒரு ஒரு அடிக்கு ஒரு ஒரு ஓட்டை போட்டு போட்டு அடித்து விட்டோம். அப்படி இருந்து நம்மளுக்கு கரையான் வரத்தப்பா செய்யுது, அப்பப்போ வரத்தான் செய்யுது. நம்ம தான் பாதுகாப்பாக வச்சுக்கிறணும். நீங்கள் வீடு செஞ்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி கரையான் மருந்தை வந்து நீங்கள் நல்லா தரைக்கெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் வீட்டை கட்டுங்களேன். அப்போ உங்களுக்கு கரையான் தொல்லை இருக்காது. இந்த மாதிரி கூட இருக்குப்பா. இப்போ வாசனை பொருள் கலந்த ஒரு ஸ்ப்ரே மாதிரிலாம் இருக்குது. நம்ம செடிகளுக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விடுவோம்ல, அந்த அந்த இதை நீங்கள் கரையானுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இதெல்லாம் யூஸ் பண்ணதெல்லாம் நான் ஆன்லைனில் செக் பண்ணி உங்களுக்காண்டி நான் ஃபோட்டோ தந்திருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்களேன். இந்த மாதிரி கரையான் ஒழிப்புல நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சும் செய்யலாம். கெமிக்கல் பொருளை வச்சு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கிறங்க. கெமிக்கல் பொருள் நான் சொன்ன அந்த பொருள் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மூடிக்கு ஒரு லிட்டர் தண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். செடிகளுக்கு தூரில் ஊற்றலாம். இந்த பதிவு ரொம்ப பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுண்டா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையவே ஷேர் பண்ணுங்கள். கரையான் தொல்லைக்கு இந்த மாதிரி உள்ள இதில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் கரையான் வராது. நம்ம பொருளை நம்ம பாதுகாக்கலாம். நெக்ஸ்ட் பதில் சந்திக்கலாமா? Bye, see you.